எப்படி சார் மரச்செக்கு எண்ணெயை நாலாயிரம் ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணுறது, நானூறுரூவாய்க்கு விற்க முடியலையே அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு தான் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க இந்த வீடியோவை. எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எந்தெந்த மாதிரி மரச்செக்கு எண்ணெயை ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். மூணே மூணு எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அதுக்கடுத்து வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெய் வந்து சில இந்த இயற்கை விவசாயத்துக்கும் சில காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரியிலையும் வந்து பயன்படுத்துகிறாங்க, குறிப்பாக ஜெர்மன், அமெரிக்காவில். அதுக்கடுத்து நல்லெண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான்லேயும் ஃப்ரான்ஸ்லையும் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்மனிலையும் அமெரிக்காலையும் அதிகமாக வாங்குறாங்க. இப்போது இந்த ப்ரைஸ் ஹைக்கை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்காக இது இருக்கணும். ஸோ ஆர்கானிக் சர்டிஃபிகேட் அப்படின்றது மஸ்ட். இப்போ உதாரணத்துக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோமே. தேங்காய் எண்ணெய் ஐரோப்பாலையும் அமெரிக்காலையும் அதிகமாக வாங்குறாங்கன்னு சொன்னேன். ஸோ அதுக்கான E U organic, U S D A organic certificate வேணும். அதுக்கடுத்து இந்த ப்ராடக்டை இவ்வளவு விலை கொடுத்து நான் வாங்கியிருக்கேன், நான் ஏமாந்துட்டேனா அல்லது இவ்வளவு விலைக்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா அப்படின்னு கஸ்டமர் ஃபீல் பண்ணுவார் இல்லைங்களா? எப்போவுமே வந்து சாதாரணமாக மார்க்கெட்டில் ஒரு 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 குறிப்பிட்ட ரேட்டுக்கு ஒரு ப்ராடக்ட் கிடைக்குது. அதே மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை அதிக விலை கொடுத்து ஒருத்தர் வாங்கினார்னா அவர் வந்து மனசளவில் திருப்தி படணும். ஒர்த்து தான் இந்த ப்ராடக்ட்டு, இந்த காசுக்கு இது ஒர்த்து தான் அப்படின்னு திருப்தி படணும். அந்த திருப்தியை எப்படி கொண்டு வர்றதுன்னு பார்ப்போம். ஏன்னா அதுதான் முக்கியம். அந்த திருப்தியை கொண்டு வந்தால் தான் அடுத்தடுத்து நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். இல்லாட்டா ஒரே ஆர்டரில் முடிஞ்சு போயிடும். ஸோ அந்த திருப்தியை கொண்டு வர்றதுக்கு நாம் பேக்கிங்கில் கவனம் செலுத்தணும். First bottle packing. நம்ம ஊரில் விற்கிற மாதிரி பெட் பாட்டில் வந்து வேலைக்கு ஆகாது. இதுக்கு ஆம்பர் கிளாஸ் பாட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் Black colour amber glass bottle வந்து வேணும். இது கொஞ்சம் ப்ரீமியம் ரக பாட்டில் தான் இது. சில எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில்லாம் வந்து இந்த மாதிரி பாட்டிலில் வரும். அது ஏன் பிளாக் கலரில் இருக்குது அப்படின்னா சூரிய வெளிச்சம் உள்ளே போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக பிளாக் கலரில் ஆம்பர் கிளாஸ் பாட்டில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பாட்டிலில் தான் நாம் ஒரு லிட்டர் பாட்டிலில் இந்த எண்ணெயை அடைச்சி ஏற்றுமதி பண்ண போகிறோம். ரெண்டாவது, பாட்டிலில் எண்ணெயை ஃபில் பண்ணியாச்சு. ஸோ அந்த பாட்டிலை எப்படி பேக் பண்ணணும் அப்படின்றது முக்கியம். நான் உங்களுக்கு ஒரு பேக்கிங் காமிக்கேன். உதாரணத்துக்கு நான் இப்போ தேங்காய் எண்ணெயை எடுத்திருக்கேன். வாகை அப்படின்ற ஒரு பிராண்ட் நேமில் இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் எண்ணெய் பாட்டில் பேக்கிங் இப்படி தான் இருக்கணும். பார்க்கறதுக்கே ஒரு லக்ஸரி லுக் இருக்குதா, கோல்டன் கலரில். ஸோ தென்னை மரம் போட்டு இந்த மாதிரி ஒரு லுக்கு வந்து வேணும். அதுக்கு உள்ள அந்த பாட்டில் இப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கான ஒரு கம்பார்ட்மெண்ட்டோட நீட்டாக இப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இப்போ தான் வந்து அவங்களுக்கு இது மேலே ஒரு நம்பிக்கை வரும். நாம் ரெண்டு நம்பிக்கை கொடுத்துருக்கோம். ஒன்று ஆர்கானிக்கு, இன்னொன்று பேக்கிங். இன்னொரு நம்பிக்கையை நாம் கொடுக்கணும். அது வந்து ஸ்டோரி டெல்லிங். இந்த பாக்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அந்த கியூஆர் கோடை வந்து கஸ்டமர் ஸ்கேன் பண்ணார் அப்படின்னா இந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கப்பட்டது அப்படின்ற ஹிஸ்ட்ரியை வந்து ஒரு பிளாக் போஸ்ட்டில் எழுதி அந்த பிளாக் போஸ்ட்டை வந்து ஒரு கியூஆர் கோடாக மாற்றி அதை தான் நம்ம பிரிண்ட் பண்ணியிருப்போம். ஸோ கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணும்போது அவர் டைரெக்டாக அந்த பிளாக் போஸ்ட்டுக்கு போய் அந்த ஆர்டிக்கிளை படிக்கலாம். ஸோ இந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கப்பட்டது? முதல்ல இந்த தேங்காய் இயற்கை முறையில் தென்னிந்தியாவில் தமிழ்நாடு அப்படின்ற இடத்துல ராமசாமி அப்படின்ற ஒரு விவசாயி இந்த தேங்காயை கல்டிவேட் பண்ணார். அதுக்கடுத்து இயந்திரங்களை யூஸ் பண்ணாமல் வாகை மரத்தை யூஸ் பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு டிகிரி டெம்பரேச்சரில் ஸ்லோ ப்ராசஸில் சொட்டு சொட்டாக வந்து இந்த தேங்காய் எண்ணெயை ப்ராசஸ் பண்ணி எடுத்தார். அப்படி எடுக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய் தான் இப்போ உங்கள் கையில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரியை வந்து நாம் எழுதியிருக்கணும். ஸோ இந்த ஸ்டோரி வந்து ஒவ்வொரு எண்ணெய்க்கும் நீங்கள் என்ன எண்ணெய் ஏற்றுமதி பண்ணுறீங்களோ, நல்லெண்ணெயோ அல்லது வேப்பெண்ணெயோ, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்டோரி வந்து வேணும். ஸோ இது மூணும் தான் வந்து கஸ்டமரை இவ்வளவு விலை கொடுத்து நான் வாங்கினது ஒர்த் அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்கும். ஏன்னா இன்றைக்கி ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை சார்ந்து போயிட்டுருக்காங்க. நிறைய காடு ஒழிப்பு திட்டம்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த கார்பன் எமிஷனை பற்றி நிறைய பேசுகிறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ராடக்டை நாம் அங்கே விற்பனை பண்ணும்போது அவங்களுக்கு அதுதான் முக்கியம். அதாவது சுற்றுச்சூழல் இயற்கை அதுதான் முக்கியமே ஒழிய விலை அவங்களுக்கு முக்கியம் இல்லை. அதனால் தாராளமாக நாம் இந்த ப்ரைஸ்க்கு இந்த கண்ட்ரிக்கு ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நான் இன்னும் சில மொத்தமாக ஒரு அஞ்சு பொருள் எடுத்து வச்சேன். அதில் ஒன்று சொல்லியிருக்கேன், இன்னும் ஒரு நாலு பொருள் பொருள் இருக்குது. ஸோ அதை பற்றியும் வீடியோ போடணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ஓகே.